சௌந்தர்யா, நான் வேலாயுதம்பாளையத்துலேருந்து வரேன். இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் என்னோட ஃபேமிலி இங்கே தான் ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கேன். அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில ட்ரெஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். கம்ஃபர்டபுள் ப்ரைஸ் கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த குவாலிட்டியும் ப்ரைஸ் ரேட்டிங்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ I moving to Chennai, but still நான் இங்கே தான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்துட்டு சிக்ஸ்டீன்த் இயர்ல வந்துட்டு மூவ் ஆன் ஆகிறாங்க. என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் சிவா டெக்ஸ்டைல்ஸ்.
பேர் பிரபாகரன். நாங்கள் வந்து செம்மடையிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு அஞ்சாறு வருஷமாக இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் சிவா டெக்ஸ்டைல். ரேட்டு குவாலிட்டி எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அந்த ரேட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஹாப்பி சிக்ஸ்டீன்த் ஆனிவர்சரி.
என் பேர் வடிவேலன், காந்திகிராமத்துலேருந்து வரேன். கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ நியூ கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் நிறைய வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்துருக்கோம். இப்போ ஒரு பிராண்ட் ஒன்று எடுத்திருக்கோம். அது மாமாவுக்கும் பிடிச்சிருக்கு, நல்லாவும் இருக்கு. கடந்த பத்து வருஷமா இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். மெட்டீரியலும் நல்லா இருக்கு, குவாலிட்டி வைஸும் நல்லா தான் இருக்கு. மெட்டீரியல்ஸ் ரேட்டும் நல்லா தான் இருக்கு, பட்ஜெட்டுக்கு ஏற்ற ரேட்டாக இருக்கு. ஹாப்பி சிக்ஸ்டீன்த் ஆனிவர்சரி சிவா டெக்ஸ்.
என் பேர் அஜித்குமார். நான் கரூர் மாவட்டம் பல்லாபாளையத்துலேருந்து வரேன். நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே சிவா டெக்ஸ்டைல் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ரேட்டும் பரவாயில்ல, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இப்போ வந்து பதினாறாம் ஆண்டு துவக்க விழா அறிவிச்சிருக்காங்க. சிவா டெக்ஸ்டைல்.
பேர் உதயகுமார். நான் ஜெகதாபிலேருந்து வரேன். கிட்டத்தட்ட ஃபோர் ஆர் ஃபைவ் இயர்ஸாக இங்கே ட்ரெஸ் எடுக்கிறேன். ரேட்டும் கரெக்டாக இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. சிவா டெக்ஸுக்கு சிக்ஸ்டீன்த் ஆனிவர்சரி வாழ்த்துக்கள்.
ஹாய், என் பேர் ரேகா. நான் கரூர்ல இருந்து வரேன். நான் பதினாறு வருஷமா இங்கே தான் கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து இங்கே தான் எடுத்துட்டு இருக்கேன். நான் ரெகுலர் கஸ்டமர் இங்கே. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா இருக்கும். ப்ரைஸும் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். எல்லா பீப்புள்ஸும் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். சர்வீஸ் நல்லா பண்ணி. சிவா டெக்ஸ் வந்து பதினாறாவது வருஷத்துல அடி எடுத்து வைக்கிறாங்க. My heartly wishes.
வணக்கம், என் பேர் குலாம். நான் காந்திகிராமத்துலேருந்து வரேன். சிவா டெக்ஸ்டைலில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக, இது ஒரு ஃபங்க்ஷனுக்காக கடந்த செவன் இயர்ஸாக இங்கே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ப்ரைஸ் வைஸும் குவாலிட்டி வைஸும் எல்லாம் சூப்பராக இருக்குது. அதாவது நான் இல்லாமல் என் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அவங்களும் வந்து இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Happy sixteenth anniversary Siva Textile.
என் பேர் சாந்தி. நான் வந்து காந்தி கிராமத்துல குடியிருக்கேன். சிவா டெக்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நான் இங்கே தான் எடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி நல்லா இருக்கு. அப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கிஃப்ட்ஸ் எல்லாம் கூட தராங்க. அதுவும் வந்து ஒர்த்தபுளா இருக்கு. ஆஹ் இந்த பிரான்ச் மட்டும் இல்லை, நாங்க திருப்பூர், அஹ் குளித்தலை அந்த சைடும் போய் பர்ச்சேஸ் பண்றோம். ஆஹ் இந்த சிவாடெக்ஸ் ஆரம்பிச்சு பதினாறாவது பதினாறாவது வருஷம் தொடங்கியிருக்காங்க. இந்த சிறப்பான இந்த நாளுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சாந்தி மெர்சி. நான் காந்திகிராமத்துலேருந்து வரேன். பத்து வருஷத்துக்கு மேலே நான் சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கேன். குவாலிட்டி, ரேட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது. வேலை கிடைச்சி நாகப்பட்டினம் போயிட்டு நான் டீச்சராக இருக்கேன். அங்கே போனாலும் இன்னும் பர்ச்சேஸ் அப்படின்னா, முக்கியமான பர்ச்சேஸ், கிறிஸ்மஸ், நியூ இயர் இந்த மாதிரி பர்ச்சேஸ் அப்படின்னா நான் சிவா தான் வருவேன். ரொம்ப நல்லா இருக்கு. எங்கள் குடும்பத்தின் சார்பாக சிவா டெக்ஸ்டைல்ஸுக்கு பதினாறாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பேர் புவனேஸ்வரிங்க. ஊர் கரூர். சிவா டெக்ஸ் பதிமூணு வருஷமாக வந்துட்டுருக்குறோம். ரேட்டு குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனிவர்சரி பதினாறாவது வருஷம் ஆனிவர்சரி.